அனைவருக்கும் வணக்கம். மே மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று பிறந்தநாள் காணும் தருமபுரியில் வசிக்கின்ற மதிப்புக்குரிய சிறந்த ஓவியர், சிரிப்பின் அழகு எங்களுடைய அண்ணன் சின்ன மாதையன் பாலம்மா அவர்களுடைய மகள் மைதிலியுடைய பிறந்தநாளை முன்னிட்டு எங்களது KALAM UDHAVUM KARANGAL ARAKKATTALAI சார்பாக மரக்கன்றுகள் வைக்கின்றோம். இதனைத் தொடர்ந்து சாலை ஓரத்தில் இல்லாதவர்களுக்கு ஒரு பத்து நபர்களுக்கு உணவளிக்கப் போகிறோம். ஆகவே முடிந்த அளவு நீங்கள் இல்லாதவர்களுக்கு உதவி செய்யுங்கள். தருமபுரியில் இன்று சிறந்த ஓவியராக இருக்கின்ற பெஸ்ட் ஆர்டிஸ்ட் மதிப்புக்குரிய சின்ன மாதையன் பால் ஆர்டிஸ்ட் அவருடைய தவ புதல்வி மைதிலி அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். அந்த இயற்கை துணையுடன் எப்பொழுதும் மகிழ்ச்சியுடன் வாழ வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். சனி கொடுக்கும்.
இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் அக்கா.